அன்பர்களே வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி இருபத்தஞ்சாம் நாள் பயிற்சி. என்னடா அது தொடர்ந்து வீடியோ வருது அப்படின்னு இந்த எட்டு நாள் போடாத வீடியோவை சரி இப்போ போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்றா போட்டுட்ருக்கேன். வியாபாரத்தில் தடை, வியாபாரத்தில் தடை, வீட்டில் எதுவுமே ஒன்றும் செல்வ செழிப்பு இல்லை. நம்ம கடனை ஒன்றா வாங்கி ஒரு வியாபாரம் ஆரம்பிப்போம். அது வந்து ஒரு கண் பார்வை, திருஷ்டி, பொறாமையினால் வரக்கூடிய ஒரு இது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த மாதிரியான தடையை வந்து நிவர்த்தி பண்ணணும்ல, அதில் இருக்கக்கூடிய தடைகளை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, முடக்கட்டான் முடக்கட்டான் கீரை தெரியும். இந்த முடக்கட்டான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது மூட்டு கைகால் அது மருத்துவத்துக்கு தான் தெரியும். ஆனால் மாந்திரிகத்தில் இது பெரிய வேலை பார்க்கும். இதை வச்சு மிகப்பெரியமான வேலையெல்லாமே எடுக்கலாம். ஒருத்தருடைய உடம்புல இருக்கக்கூடிய பிணிகளையே எடுக்கக்கூடிய சக்தி இந்த முடக்கட்டாந்தழை இருக்குது. அதை முறையாக காப்பு கட்டி அது பதிவு கண்டிப்பாக ஒரு பதிவு இருக்குது, அதை பின்னாடி போடுறேன். முடக்கட்டாந்தழை வேரில் வச்சு அது பண்ணணும், பாவையெல்லாம் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ அந்த முடக்கட்டாங் முடக்கட்டான் தழை, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது. இப்போ இந்த நாளையுமே நல்லா அரைச்சி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு, பசு கோமியம் இருக்கு இல்லையா, அந்த பசு கோமியத்தில் இந்த பொடியை நல்லா கரைச்சி விட்டுறணும். கரைச்சி வீடு, கடை இது எல்லாம் நல்லா, வீடாக இருந்தாலும் சரி கடையாக இருந்தாலும் சரி எங்கே எதுவாக இருந்தாலும் நல்லா தெளித்து விட்டிங்கன்னா அந்த கோமியத்தில் ஒரு தெளிக்கிறது வந்து ஒரு அருகம்புல்லோ அல்லது மா இலையோ அல்லது வேப்ப இலையில தான் தெளிக்கணும். வெறும் கையில் தெளிக்கக்கூடாது, சரிங்களா? இதை முறைப்படி வாரத்துக்கு வெள்ளி சே வெள்ளிக்கிழமை, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில், பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் தெளிச்சுட்டே வரலாம். வியாபார ஸ்தலங்கும் போது டெய்லியும் தெளிக்கிறது நல்ல விசேஷமானது தான், சரிங்களா? இது மாதிரி தெளிச்சு தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு வரும், உள்ளே இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிரும். இதெல்லாம் அற்புதமான கைக்கண்ட முறை. தடை, இந்த தடையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமானது. இது கை கண்ட முறையும் பார்த்தது, அனுபவ முறையில் உள்ள விஷயம்தான், சரிங்களா? அதுபோல் கணவன் மனைவி விஷயம் இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த காளி விஷயத்தில் போட்டிருந்தது. கணவன் மனைவி தனியாக சொல்கிறேன், இதை அந்த காளி எடுக்க வேண்டாம். அது விஷயம் பண்ணி நம்ம வச்சுக்கிறதுக்காக தான் போட்டிருக்கோம், அது எடுக்க வேணாம். அதுபோல் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன் வேறு ஏதாவதுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. வேறு விஷயங்கள் ஏதாவது வேணும், எந்த மாதிரி எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது கேளுங்க. ஒருத்தர் முருகருடைய இது கேட்டிருந்தீங்க, நான் கண்டிப்பாக முருகருடைய இது நான் பார்த்து எடுத்து போட்டு விட்றேன், சரிங்களா?
மூலிகையை வச்சு மாந்திரீகம் பண்ணக்கூடிய விஷயத்தையும் நம்ம போடலாம். நீங்கள் என்னென்ன எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணலாம். தேடி எடுத்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். சரிங்களா? சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.